மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்களின் பிறந்தநாள் நிகழ்வில் கண்ணீர் விட்டு அழுத முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர். மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்களின் எழுபத்தாறாவது பிறந்தநாள் விழா தமிழகம் முழுவதும் கொண்டாடப்பட்டு வரும் நிலையில் திருப்பூர் மாவட்டம் பல்லடம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பொன்னகர், அக்கணம்பாளையம், ஐயம்பாளையம், உப்பிலிபாளையம் ஆகிய பகுதிகளில் பல்லடம் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கரைப்புதூர் நடராஜன் தலைமையில் ஜெயலலிதா அவர்களின் பிறந்தநாள் விழா மற்றும் இரண்டாயிரம் பேருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. கரைப்புதூர் ஊராட்சிக்குட்பட்ட உப்பிலிபாளையத்தில் நடைபெற்ற முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்களின் பிறந்தநாள் விழாவில் பெண்களுக்கு இலவசமாக சேலை வழங்கும் நிகழ்ச்சியும் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இந்நிகழ்வில் பேசிய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கரைப்புதூர் நடராஜன் மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா குறித்து பேசும்போது கண்ணீர் விட்டு அழுத சம்பவம் அங்கிருந்த அதிமுக தொண்டர்கள் மற்றும் பொதுமக்களை கண்கலங்க வைத்தது. மேலும் அம்மா அவர்களின் மறைவுக்குப் பிறகு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பதவியேற்று சிறப்பான ஆட்சியை கொடுத்தார் எனவும் வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் அதிமுகவிற்கு வாக்களித்து வெற்றி பெறச் செய்ய வேண்டும் எனவும் பொதுமக்களை கேட்டுக் கொண்டார்.
அவருடைய மறைவுக்கு பிறகு புரட்சித் தலைவர் வழியிலே அண்ணன் எடப்பாடி அவர்கள் தமிழகத்துடைய முதல்வராக பொறுப்பேற்று அம்மா அவர்கள் என்னென்ன சொன்னார்கள் அந்த நாட்டு மக்களுக்கு, அவருடைய மறைவுக்கு பிறகு புரட்சித் தலைவர் வழியிலே அண்ணன் எடப்பாடி அவர்கள் தமிழகத்துடைய முதல்வராக பொறுப்பேற்று அம்மா அவர்கள் என்னென்ன சொன்னார்கள் அந்த நாட்டு மக்களுக்கு, என்னென்ன வாக்குறுதிகளை கொடுத்தார்கள் அந்த நாட்டு மக்களுக்கு, அந்த வாக்குறுதிகளை எல்லாம் நிறைவேற்றியதோடு அந்த தேர்தல் நேரத்தில் புரட்சித் தலைவி அம்மா கொடுத்த இரு சக்கரமான மானியத்தோடு வழங்குவேன் என்ற அந்த அந்த திட்டத்தையும் அம்மாவுடைய ஆத்மா சாந்தி அடைய வேண்டும், அம்மாவுடைய கொள்கைகளை தமிழக மக்களுக்கு கொண்டும் சேர்க்க வேண்டும் என்ற ஒரே எண்ணத்திலே அந்த திட்டத்தையும் செயல்படுத்தி பொங்கலுக்கு அம்மா ஐநூறு ரூபாய் கொடுத்தாங்கன்னா அதை திட்டத்தை விரிவுபடுத்தி இரண்டாயிரம் ரூபாய் வழங்கிய பெருமை அண்ணன் எடப்பாடி அவர்களுக்கு தான். அந்த எடப்பாடி ஆட்சி காலத்திலே தான் நம்ம பகுதிக்கெல்லாம் மேட்டுப்பாளையத்திலிருந்து நூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டிலே மேட்டுப்பாளையம் கூட்டுக்குடிநீர் திட்டத்தை கொண்டு வந்து.
எக்ஸ்பிரஸ் மொபைல் கேர் முப்பது நிமிடத்தில் டச் அண்ட் டிஸ்பிளே மாற்றி தரப்படும். இருபது நிமிடத்தில் charging board, speaker, mic, ringer சரி செய்து தரப்படும். பத்து நிமிடத்தில் ஒரு வருட வாரண்டியுடன் பேட்டரி மாற்றி தரப்படும். அனைத்து மாடல்களுக்கும் பவுச் அண்ட் டெம்பர் கிளாஸ் மிக குறைந்த விலையில் கிடைக்கும். அனைத்து மாடல்களுக்கும் nano temper, hammer proof temper, nine H temper, privacy temper, flexible temper, edge temper, விதவிதமான பேக் ஸ்கின் உடனுக்குடன் கட் செய்து தரப்படும். அனைத்து விதமான accessories, data cable, charger, headphone, Bluetooth speaker, all brand neck band, earbud, smart watch, power bank, pen drive, memory card போன்ற அனைத்து பொருட்களும் மிக குறைந்த விலையில் கிடைக்கும். Express mobile care, N R P complex, Trichy road, Manikkapuram road, Mangalam road, Trichy road, Anna Nagar, Palladam.